ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. காலை எழுந்ததுமே என்னுடைய முகத்தை பார்ப்பதற்காக நீ ஆவலாக காத்திருக்கிறாய். என் முகத்தை பார்ப்பதோடு என்னுடைய வாக்கு உனக்கு இன்று என்ன வருகிறது என்ற ஆவலோடு காத்திருக்கிறாய். சந்தோஷமாக காத்திருக்கிறாய் அல்லவா? அந்த சந்தோஷ செய்தியை நான் உனக்கு தரப்போகிறேன். நல்ல வாக்கு வர வேண்டும் என்று காத்திருந்த உனக்கு ஏமாற்றம் கிடையாது. நல்லதே நடக்கப் போகிறது. உன் முகம் வாடியிருப்பதை பார்த்து உடனே வந்தேன். உன்னை விட்டு நான் போகவே மாட்டேன். என் அன்பு குழந்தையே, உன்னை விட்டு நான் எங்கு செல்லப் போகின்றேன்? உன் மனதில் ஏன் இந்த பயம்? உன் இல்லத்தில்தானே நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். உன் இல்லத்திலிருந்து உன் சங்கடமான சூழல்கள் எல்லாம் மாறுவதற்கு நான் உனக்கு துணையாக இருந்து கொண்டிருக்கின்றேனே. சங்கடமான சூழல் மாறுவதற்கு ஆரம்பித்து விட்டதை நீ கவனித்தாயா இல்லையா? துன்பங்கள் முடிவுக்கு வருவதை நீ கவனித்தாயா இல்லையா? இந்த முறை உன்னை நான் ஏமாற்ற மாட்டேன். இந்த நல்ல மாற்றம் உன் நிலையை நிச்சயம் உயர்த்தும். என்னை நீ நம்பலாம். நன்மைகள் தொடரும் உனக்கு. உனக்கு உடன் இருப்பவர்களால் நல்லது மட்டுமே நடக்கும்படி நான் அவர்களை மாற்றி வைத்திருக்கின்றேன். ஏனென்றால் அவர்களுடைய எண்ணமானது உனக்கு துன்பம் தருவதாக இருந்தது. அவர்களை தூரத்தில் வைத்தே உன்னை பழகச் சொன்னேன். ஆனால் அது உன்னால் முடியவில்லை. தூரத்தில் உள்ளவர்களாலும் ஆதரவு உண்டு, ஆதாயமும் உண்டு என்றபடி அவர்களை நான் வைத்திருக்கின்றேன். கலங்காதே. உனக்கு கிடைக்க வேண்டிய உதவிகளெல்லாம் உன் கைக்கு வந்து கிடைக்கப் போகிறது. உன்னுடைய பொருளாதாரம் முன்னேற்றம் அடையப் போகின்றது. நீ என்னுடைய நாமத்தை ஜபித்துக் கொண்டே இருக்கின்றாய் அல்லவா? எந்த நேரம் பார்த்தாலும் என்னுடைய நாமமே உன் நாவில் இருக்கின்றது. என்னை நினைத்து தியானமோ நேரம் கிடைக்கும் போதெல்லாம் எனது பெயரை நீ உச்சரித்துக் கொண்டிருப்பதால் நான் உன்னை தேடி உன் இல்லத்திற்கே வந்து உன்னை காப்பாற்ற வந்துவிட்டேன். உன் வாழ்க்கை தரத்தை உயர்த்த வந்துவிட்டேன். உன் லட்சியம் எது என்று அறிந்து அதை நிறைவேற்ற வந்துவிட்டேன். உன் கடன் பிரச்சனையை தீர்க்க வந்துவிட்டேன். உன்னுடைய குணத்தை நான் சரியாக புரிந்து கொண்டதால் உனக்கு அவ்வப்போது என்ன தேவை என்பதை அறிந்து உன் தேவையை நிறைவேற்ற வந்துவிட்டேன். உன்னுடைய வாழ்க்கையில் இல்லை என்ற சொல்லை இல்லாத அளவுக்கு உன் வாழ்க்கையை நான் உயர்த்தி காமிக்கப் போகின்றேன். உன்னுடைய அப்பா நான் உன் அருகிலேயே என்றுமே இருப்பேன். கவலைப்படாதே. எல்லா நாளும் இனி நல்ல நாளாக இருக்கும் உனக்கு. சந்தோஷ செய்தியோடு நீ ஒவ்வொரு நாளையுமே தொடங்கப் போகிறாய். நான் உன்னை ஒருபோதும் கைவிட விட மாட்டேன். உனக்கு ஐயமே வேண்டாம். நீ என்னை அழைத்தாய், ஞாபகம் இருக்கிறதா? எப்போது என்று ஞாபகம் இருக்கிறதா? நீ அழைத்ததால் தான் நான் வந்தேன் உன் வீட்டிற்கு. உன் மனம் கலக்கமாக இருந்ததால் உன்னை காண வந்தேன். இது ஒன்றும் உன் வாழ்வின் முடிவு அல்ல. இதுவே உன் வாழ்வின் ஒரு அங்கம். இதுவே ஒரு தொடக்கம். இந்த நிலை நிச்சயம் மாறும். நான் இருக்கின்றேன், கவலையே படாதே.